வணக்கம். ALP ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீகுரு உமா வெங்கட். ஒரு நண்பர் கேட்டாங்க, என்னுடைய நட்பு அப்படிங்கிறது சரியா இல்லை, ஏன் இப்படி இருக்குது அப்படிங்கிறது அவங்களுடைய கேள்வி. எல்லாருக்குமே நண்பர்கள் அப்படிங்கிறது ஒரு தோள் கொடுக்கும் தோழனாகத்தான் இருக்கணும். அங்கே இருக்கிறாங்களான்னா என்னோட இதில் அப்படி இல்லை, உறவில் அப்படி இல்லை. நான் ஒரு செயல் செய்ய போனேன் அப்படின்னா எனக்கு தற்போது அவங்களுடைய அனுகூலம் அப்படிங்கிறது அங்கே சரியா இல்லை, எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது அவங்களுடைய கேள்வியாகவே இருந்தது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே அந்த அமைப்பு இருக்குமானா கண்டிப்பாக கிடையாது. ஏழாம் பாவகம் அப்படிங்கிறதா நம்மளுடைய நண்பர்கள் அப்படிங்கிறது சொல்லலாம். இந்த நண்பர்கள் அப்படிங்கிறது ஒரு ஜாதகத்தில் அவங்களுடைய ஜாதக அமைப்பின்படி அக்ஷய லக்னத்திற்கு தற்போது அந்த லக்னத்திற்கு ஏழாம் பாவகம் சொல்லக்கூடிய கிரகங்கள் தான். இப்போ உதாரணமாக ஒரு மீன லக்னம் ஒருத்தங்களுக்கு போகுது அப்படின்னா அங்கே ஏழாம் பாவகம் நட்பு அப்படின்னா அந்த ஏழாம் பாவக அதிபதி புதன் சொல்லக்கூடிய கிரகம் அவங்களுக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடாது. எட்டாம் இடத்துல இருந்தது அப்படின்னா நண்பர்களுடைய துணை அப்படிங்கிறது அவங்களுக்கு சரியாக அமையாது. அவங்களால ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி அவங்களால அவமானப்படக்கூடிய ஒரு தன்மையும், அந்த பாக்கியத்தை இழக்க வைக்கக்கூடிய ஒரு தன்மையும், உதாரணமாக சொல்லப்போனால் அப்பாட்டேந்து கூட திட்டு வாங்கக்கூடிய ஒரு தன்மை. ஃப்ரெண்டை பாரு அவன் எப்படி இருக்கான், நீ எப்படி இருக்க அப்படிம்பாங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி நிலை வருமானா கண்டிப்பாக வரும். ஏன்னா இது நம்மளுடைய பாக்கியத்தை கெடுக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இந்த கிரகங்கள் செய்யக்கூடிய ஒரு நிலை தான். எப்போதுமே அப்படின்னா கிடையாது. என்னுடைய லக்னம் அனுசரித்து லக்ன நட்சத்திர புள்ளிகள் அனுசரித்து தான் இந்த நிலை அப்படிங்கிறது. அப்போ அவர்கிட்ட கேட்ட கேள்வி, 3 வருடமாக இப்படி இருக்குதா அப்படின்னா ஆமா அப்படின்னாங்க. ஏன்னா அவருடைய ஜாதகம் அங்கே ரேவதி நட்சத்திரம் முதல் 3வது பாதம் அப்படிங்கிறது நடந்துன்றது. ரேவதி நட்சத்திரம் முதல் பாதத்திலேருந்தே இந்த நிலை இருந்ததானா இருந்தது அப்படிங்கிறது சொல்லலாம். ஆமா, எங்கள் அப்பா எப்போ பாரு என் ஃப்ரெண்டை காமிச்சு எனக்கு வந்து குறிக்கோளாக இரு, அவனை மாதிரி இருன்னு திட்டின்னு இருக்கிறாரு, அவரும் எனக்கு சப்போர்ட் பண்ணலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு மட்டுமே அந்த ஜாதகத்தேர்ந்து கிடைச்சது. அப்போ நட்புக்கள் அப்படிங்கிறது எப்போதுமே நம்மளுடைய ஜாதக அமைப்பு தான். ஏன்னா இதற்கு முன்னாடி அந்த நட்பு அப்படிங்கிறது அப்படி இல்லை. இந்த லக்னம் சேஞ்ச் ஆனவனு தான் லக்னத்தோட அந்த லக்னம் மாற்றம் அடைந்ததுக்கு பிறகுதான் இந்த நட்பு அப்படிங்கிறது அவங்களுக்கு அழுத்தம் தரக்கூடிய ஒரு நிலையாக இருந்தது. அது ரொம்ப தெள்ள தெளிவாக அவருக்கு எங்களால் எடுத்து கூற முடிந்தது அப்படிங்கிறதான் உண்மை. ஏன்னா அக்ஷய லக்ன பத்ததியில் 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வருஷம் 10 வருஷத்துக்குள்ள ஒரு லக்ன மாற்றம் அப்படிங்கிறது நடக்கும். இந்த வருஷங்கள்ல எப்படி இருந்தது, இந்த வருஷங்கள்ல இருந்தாங்க, இவங்களுடைய நிலை நல்லா இருந்தது, தற்போது நல்லா இல்லை அப்படிங்கிறத சொல்லும்போது அவருக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அப்போ இன்னும் சில நாட்கள் எனக்கு தகுந்த நட்பு அப்படிங்கிறது கிடைக்கும், என்னாலையும் கொஞ்சம் சந்தோஷமாக, ஏன்னா அவருக்கு ஒரு அழுத்தம் அதில் இருக்குதானா இருந்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறது தான் அவருக்குரிய ஒரு நிலை. ஸோ இதுலேருந்து மாற்றம் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். எல்லாருக்குமே அப்படின்னா எல்லாருக்குமே அப்படி கிடையாது. அவங்களுடைய ஜாதகத்துல கிரக நிலைகள் அப்படிங்கிறது அனுசரித்து தான்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரிஷப லக்னக்காரங்க 7ஆம் அதிபதி தான் 12ஆம் அதிபதியும். அங்கே கணவன் மனைவி பிரச்சனையும் நண்பர்கள் மூலமான பிரிவும் பிரச்சனையும் ஒரு கடனும் வாங்க வேண்டிய சந்தர்ப்பம் இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி Vrichigam லக்னம் யாருக்கெல்லாம் போகுதோ அவரும் 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடியது யாரு அப்படின்னா சுக்கிர பகவான் தான். அவரும் எங்க இருக்காரு? 12ஆம் அதிபதி. அவருக்கும் நட்போட நிலை சரியாக இருக்குமானா கண்டிப்பாக இருக்காது. அப்போ இந்த நட்பை பற்றி நம்ம பார்க்கணும் அப்படின்னா அவங்களுடைய ஜாதக நிலை, கிரகங்கள் அமர்ந்த நிலை அனுசரித்து தான் இந்த லக்னத்திற்கு அவங்க பேச்சை கேட்கலாம், இந்த லக்னத்திற்கு அவங்க சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, எப்படி நமக்கு அவங்க உறுதுணையாக இருக்க மாட்டார்கள் அப்படிங்கிறத அந்த ஜாதகருக்கு சொல்லும்போது கொஞ்சம் ஒரு மன அழுத்தத்துலேருந்து கொஞ்சம் விடுபட்டார் அப்படிங்கிறத சொல்ல முடியும். இதுபோல் நட்புன்னு இல்லை, எல்லா உறவுகளையும் சொல்ல முடியுமானா அக்ஷய லக்ன பத்ததியில் இந்த உறவுகள் இந்த மாதிரி அமைப்பு இருக்கும் அப்படிங்கிறத நாம் தெரிந்து கொண்டேன் என்றால் என்னுடைய மன அழுத்தத்திற்கு நான் ஆளாக மாட்டேன் அப்படிங்கிறது தான் உண்மை. மீண்டும் இதுபோல் நிகழ்வில் சந்திக்கலாம். நன்றி.